வணக்கம் லட்சுமி நாராயணன் வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. துலாம் ராசி. துலாம் ராசி உங்களது ராசி அதிபதி 5இல் இருக்கிறார். ஸோ 5இல் இருக்கும்போது நல்ல சந்தோஷம், குதூகலம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதுவும் வந்து சூரியனுடைய பாதகாதிபதி சாரத்தில் இருக்கனால தந்தைக்கும் உங்களுக்கும் உள்ள உங்கள் மூத்த சகோதரருக்கும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு கருத்து பேதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சட்ட ரீதியான விஷயங்கள், அதாவது கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இரண்டாம் அதிபதியான கேது வந்து புதனின் சாரம் 9 மற்றும் 12ஆம் சாரத்தில் இருக்கனால அப்பாவுடைய விஷயங்களில் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்பாவுக்கு உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து பேதங்கள், பொருளாதார ரீதியில் வந்து உங்களுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் இருக்கும். ஸோ பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. ஏன்னா வந்து திடீர்னு வந்து வெள்ள வெள்ளம் விழுந்துருவீங்க. ஸோ என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா அந்த மாதிரி நடக்கும். ஸோ வந்து வார்த்தைகளில் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து கொஞ்சம் நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸு, ஏன்னா வந்து எங்கேனாச்சும் வாக்கு கொடுத்து மாட்டிப்போம். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாம் அதிபதி 4 இருக்கிற சொத்துக்கள் சார்ந்த விஷயம், நல்ல லாபங்கள், ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் அற்புதமாக இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 4இல் சனி குரு இருக்கும்போது வீடுகளாலும் சொத்துக்களாலும் நல்ல லாபங்கள், பெருத்த ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள் வந்து புதிய ஒரு லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகள், அதுக்கான விஷயங்கள், அதுக்கான ஒரு முயற்சிகள்லாம் ஈடுபடுவீங்க. ஸோ எல்லாமே சிறப்புங்க. குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து குழந்தைகள் வந்து அந்த பாதகாதிபதியான சூரியன் அங்கே இருக்கிறது மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து 8ஆம் அதிபதியாக வரனால வந்து குழந்தைகள் வந்து சில இடங்களில் முரண்டு பிடிக்கிறது, மேஜர் கிரகங்கள் பெரிய கிரகங்கள் வந்து அதுக்கு 12இல் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒரு டென்ஷனை உருவாக்கும். ஸோ கலைஞர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வேலையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகும். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் கண்டினியூ உழைக்க பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு நேரம்ங்கிறது வந்து போயிடுச்சுன்னா வராது. அதனால் நிறைய நேரங்களை உபயோகமானதாக வந்து செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி தொழிலாளர்கள், ஸோ தொழிலாளர்கள் விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர்கள் வந்து நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை, நல்ல லாபங்கள்லாம் இருக்கும். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்களுக்குலாம் வந்து பெருத்த லாபங்கள், வாகனம் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ரொம்ப நல்ல லாபங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மற்றபடி ஒரு பெரிய லெவலில் வந்து முன்னேற முடியுமானா கண்டிப்பாக முன்னேற முடியுங்க. இந்த டைமில் வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறும்போதும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு முக்கியமான காலகட்டம் தொழிலாளருக்கும் சரி. மற்றபடி வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிறதுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக, ரியல் எஸ்டேட்டும் சூப்பராக இருக்குங்க. கணவன் மனைவி உறவு, ஸோ கணவன் மனைவி உறவுல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி 8ல் இருக்கணும். சின்ன சின்ன ஊடல் கூடல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், பொருளாதார ரீதியில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு இடையூறுகளை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்களில் நிறைய தர்க்கங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வந்து 8ல் வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக பேசிடுவோம், பெரிய லாபங்கள் எதிர்பார்ப்போம். அதனால் வந்து இந்த டைமில் வந்து எதிர்பார்ப்பில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி வந்து வெளிநாட்டில் இருக்கவங்க, ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமானாலும் ஓரளவுக்கு வந்து அலைச்சல்கள் இருக்கும். எங்கள் ஜென்ரலாகவே வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் லாபங்கள் வெளிநாட்டில் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வேலை பளுக்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து நல்ல மாற்றங்கள், நல்ல ஒரு பெரிய லெவலில் முன்னேறணுங்கிற வெறி, ஒரு பெருசாக சம்பாதிச்சு செட்டில் ஆகணுங்கிற வெறி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்கு 11ஆம் அதிபதி சூரியன், அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அது வந்து 5ல் இருக்கும்போது உல்லாசம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான விஷயங்களாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தாலே ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் இருக்கும். மற்றபடி இந்த வாரம் என்னென்ன விசேஷங்கள் பார்ப்போம். ஸோ 2ஆம் தேதி அன்றைக்கி சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி விநாயகருக்கு வந்து ஒரு அருகம்புல் போட்டு ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா உங்களை சங்கடங்கள், நோய்கள், கடன்கள், வழக்குகள்லாம் நீங்கி நல்ல வாழ்க்கை ஏற்படும். இது கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. அடுத்தது பார்த்தோன்னா 4ஆம் தேதி அன்றைக்கி சஷ்டி. குழந்தை வரம் வேண்டி முருகருக்கு வந்து ஒரு பிரார்த்தனை வைக்கும்போது, சஷ்டி விரதம் இருக்கும்போது உங்களது பிரார்த்தனைகளை கண்டிப்பாக இறைவன் கேட்டு உங்களுக்கு குழந்தை வரம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 6ஆம் தேதி அன்றைக்கி அஷ்டமி. அஷ்டமி அன்றைக்கி வந்து காலபைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ஸோ அன்றைக்கி வந்து காலபைரவர் ராகாலத்தில் வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்கள். அதுவும் பகைவர்களை தகர்த்தெறிபவர் காலபைரவர். ஸோ இந்த வாரம் மட்டுமல்ல, வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாகவே இறைவனை பிரார்த்தனை கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.